ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திரி இளம்பிறை போலுமையிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். வணக்கம். எல்லோரும் நலம் பெறுக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இந்த வீடியோவில் சனி பகவானை பற்றி சில விஷயங்களும் 12 லக்னங்களுக்கு சனி தசை நடந்தால் என்ன மாதிரியான பலன் இருக்கும் என்பதை ஒரு சிறிய பகுதியாக பார்ப்போம். மந்தன், கரியவன், முடவன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் இரும்புக்கு சொந்தக்காரர். அவருடைய உலோகம் இரும்பு. அவருடைய திசை ஆண்டு 19 வருடங்கள் திசை ஆண்டு. தாமசக்காரகன், எல்லாம் தாமதம். 7 மணிக்கு வர சொன்னா 11 மணிக்கு வருவார். தாமசக்காரகன், தொழில்காரகன் சனி பகவான். உடல் உழைத்து உண்ணக்கூடிய கிரகம் சனி. ஆயுள்காரகன், ஒருவருடைய ஆயுள் எவ்வளவு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை அவருடைய ஜாதகத்தில் சனி அமர்ந்திருக்கும் நிலையை வைத்து நாம் கணித்து விடலாம். மகர கும்பம் சொந்த வீடு, துலாம் ராசி உச்ச வீடு, மேச ராசி நீச்ச வீடு. வக்கீல், நீதிபதி இதெல்லாம் இவரோட ஆதிக்கம். கீழ்நிலை தொழிலாளர்களை குறிக்கக்கூடியவர், அடிமை தொழில் செய்பவர்களை குறிக்கக்கூடியவர் சனி பகவான். சுரங்கம் சனி பகவானுடைய ஆதிக்கம். அது எந்த சுரங்கம், தங்க சுரங்கமாக இருந்தாலும் சரி, நிலக்கரி எடுக்கக்கூடிய சுரங்கமாக இருந்தாலும் சரி, சுரங்கம் இருக்கிற இடம்னா சனி பகவானுடைய ஆதிக்கம். அதில் வேலை செய்யக்கூடிய நபர்கள்லாம் சனி பகவானுடைய ஆதிக்கம். பழைய பொருட்கள் எங்கெங்கு இருக்கிறதோ அதெல்லாம் சனி பகவானுடைய ஆதிக்கம். அழுக்கு நிறைந்த இடம் சனி பகவானுடைய ஆதிக்கம். பாழடைந்த கட்டிடம் சனி பகவானுடைய ஆதிக்கம். குப்பை கொட்டும் இடம் சனி பகவானுடைய ஆதிக்கம். கருப்பு நிறத்துக்கு சொந்தக்காரர், கழிவிடங்களுக்கு சொந்தக்காரர். சாக்கடை, லெட்ரின் இதெல்லாம் அந்த இடங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம். குப்பை அள்ளுபவர்களை குறிப்பவர் சனி பகவான். தெரு சுத்தம் பண்ணக்கூடியவர்களை குறிப்பவர் சனி பகவான்.
கறிக்கடைகளுக்கு ஆடு வெட்டும் கோழி வெட்டும் இடங்களை, அந்த பலி இடக்கூடிய இடங்களை குறிப்பவர் சனி பகவான். கறிக்கடையில் ஆடு, கோழி, மாடு இதெல்லாம் வெட்டக்கூடிய இடங்களை குறிப்பவர் சனி பகவான். அந்த இடத்துல ஆதிக்கம் பண்ணுவார் சனி பகவான். எள் தானியம் இவருடைய தானியம் எள்ளு. காகம் இவருடைய வாகனம். துக்க வீடு, என்னுடைய தெருவிலையாவது யாருடைய தெருவிலையாவது ஒரு இடத்துல துக்கம் எழுந்திருக்குன்னா அந்த இடத்துல சனி பகவானுடைய ஆதிக்கம் இன்னைக்கு இருக்கு, தெரிஞ்சுக்க முடியும். ஒரு வீட்டில் துக்கம்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் அந்த வீட்டில் இன்னைக்கு. ஓகேவா? ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர், சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அந்த பரமேஸ்வரனே ஈஸ்வரன் பட்டத்தை வந்து பகவான் சனீஸ்வரனுக்கு கொடுத்தவர். மிக மிக பொறுமைசாலி, மந்த குணம், பழைய உணவுகளை உண்ணுதல், 4 நாள் 5 நாள் கழிச்சு உள்ள உணவுகளை உண்ணுதல், கெட்டுப்போன உணவுகளை உண்ணுதல், கெட்டு போய் வீணா போயிடும் அந்த உணவை உண்ணுவார். அந்த உண்ண வைப்பவர் சனி பகவான். இது ஒரு ஆன்மீக கிரகம் சனி பகவான். அது வந்து ஆழமா போனாதான் தெரியும். ஆன்மீக கிரகம் சனி பகவான். நீலாதேவி, மந்தாதேவி இரு மனைவியர். குளிகன் மகன், சனியுடைய மகன் பேர் குளிகன். அவமானப்படுறீங்களா நீங்க ஏதாவது ஒரு இடத்துல? அங்க சனியினுடைய ஆதிக்கம். கலவரம் நடக்குதா ஒரு இடத்துல? அந்த இடம் சனியினுடைய ஆதிக்கம். துப்பாக்கி சூடு நடக்குதா? அது சனியினுடைய ஆதிக்கம். பிச்சைக்காரர்களை குறிப்பது சனியினுடைய ஆதிக்கம். தினசரி சண்டை நடக்குதா ஒரு இடத்துல? சனியினுடைய ஆதிக்கம். சாக்கடை ஓடும் இடமெல்லாம் சனியுடைய ஆதிக்கம். அடிமை தொழில் புரிவோர் எல்லாம் சனியினுடைய ஆதிக்கம். பிணம் எரிக்கும் சுடுகாடு சனியினுடைய ஆதிக்கம். பிணம் எரிப்பவர்கள் சனியினுடைய ஆதிக்கம். கழிவுப் பொருட்கள் எல்லாம் சனியினுடைய ஆதிக்கம். பழைய இரும்பு கடை சனியினுடைய ஆதிக்கம். வெல்டிங் பட்டறை சனியினுடைய ஆதிக்கம். பூரம், அனுசம், உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரங்கள். திருநள்ளாறு இவருடைய இருக்கும் இடம். இவருடைய இருக்கும் இடம். நாம் தோஷம் ஏற்பட்டால் போய் நாமெல்லாம் வழிபட வேண்டிய இடம் திருநள்ளாறு.
அந்த திருநள்ளாறுல தான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, சனியினுடைய கதிர்கள், சனியினிடமிருந்து வரக்கூடிய ஊதா கதிர்கள், புற ஊதா கதிர்கள் அந்த கோயிலில் தான், அந்த இடத்துல தான் அதிகமாக விழுதான். சனி பெயர்ச்சி அன்னைக்கு அந்த கதிர்களுடைய அடர்த்தி அதிகமாக இருக்குமா. சனி பெயர்ச்சி அன்னைக்கு பார்த்துங்க, அந்த கதிர்கள் எப்போதும் விழுகிறத விட இன்னும் நல்லா திக்கா விழுவுமா, அடர்த்தியா விழுமா. இது அப்பயே அந்த விஞ்ஞானத்திலேயே நம்ம ஞானிகள் வந்து எப்படி கண்டுபிடிச்சி ஒரு ஸ்தலத்தை எழுப்பியிருக்காங்க பாருங்க. அது உள்ளே போனோம்னா அது இன்னும் பெருசாக போயிட்டு இருக்கும். இப்போ 12 லக்னங்களுக்கு சனி பகவான் என்ன மாதிரியான பலன் கொடுப்பார்? ஃபஸ்ட்டு மேச லக்னத்தை எடுத்துக்குவோம். மேச லக்னத்துக்கு 10க்கு 11க்கு உள்ள வர்றார். தொழிலுக்கும் லாபத்துக்கும் உள்ள வர்றார். கர்மஸ்தானமும் அதுதான். அப்போ மேச லக்னத்துக்கு பாதகாதிபதி இவர் செவ்வாய் எதிரி. அதே நேரத்தில் சனியை பொறுத்த வரைக்கும் தனக்கு இட்ட வேலையை செய்யக்கூடியவர், அவ்வளோதான். தனக்கு இட்ட வேலை என்னது அதை செய்வேன் அப்படின்னு செய்வார். பெருசாக பாகுபாடு பார்க்க மாட்டார். அதே நேரத்தில் விரோதின்னா 10 ரூபா குறைச்சி கொடுப்பாரு, நண்பன்னா 10 ரூபா கூட கொடுப்பார், அவ்வளோதான் இவ்வளோ விஷயம். அப்போ மேச லக்னத்துக்கு 10, 11 லாபாதிபதியாக வர்றாரு, கர்மஸ்தானாதிபதியாக வர்றாரு, தொழில் கொடுப்பார், நல்ல வேலையை கொடுப்பார், ஒரு வேலையில் அமர்த்துவார், ஓரளவு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே நேரத்தில் கர்மத்தை உண்டு பண்ணுவார். அவர் திசையில் நீ கர்மம் பண்ணி ஆகணும். அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ சனி தசை, மேச லக்னக்காரருக்கு சனி தசை வந்துருச்சுன்னா தாய்க்கோ தகப்பனுக்கோ ஒரு கர்மம் அந்த 19 வருஷத்துக்குள்ள பண்ணி ஆகணும் கண்டிப்பாக, அது மாற்றமே கிடையாது. அடுத்தது ஏன் சனி தசையை பற்றி நான் சுருக்கமாக சொல்கிறேன்னா, சனி ஒரு நார்மலான பலன் கொடுக்கக்கூடியவர். ரொம்ப கொடுக்க எடுக்கவும் மாட்டார், ரொம்ப கொடுக்கவும் மாட்டார். ஒரு நார்மலாக இருக்கும் அவருடைய போக்கை. நான் 30 வருஷம் அவங்க ராசி கட்டத்தை மாதிரி 30 வருஷம் அவரை சுற்றிட்டு வர்றதுக்கே ஆகும். நார்மலான பட்ட பலனாக 19 வருஷமும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பார், அவ்வளோதான். அவரே ஒரு தொழிலாளி கிரகம் தானே, அப்புறம் அவற்றை அப்படி எதிர்பார்க்க முடியும்? ஓகேவா? அதனால ஒரு நார்மலான பலன் தான். அடுத்து ரிஷப லக்கணத்துக்கு நட்பு. ரிஷப லக்கணம் 9, 10 கூடிய பாக்கியாதிபதி கர்மஸ்தானாதிபதி, 2 ஆதிபத்தியம். கர்மமும் பண்ணியாகணும், நீ பாக்கியத்தையும் அள்ளி கொடுப்பார். ரிஷபத்துக்கு சுக்கிரனுக்கு நண்பர் சனி.
அதிக பாக்கியத்தையும் கொடுத்துருவார். தகப்பன் வழி சொத்து, தகப்பன் வழி சொத்து வர்றது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்றது, ஒரு கர்ம நல்ல ஒரு தொழில் அமைச்சு கொடுப்பாரு, ஒரு சினிமா நடிகன் ஆக்கி விட்டுருவாரு திரைத்துறையில. எல்லா வகையிலும் யோகமே. ரிஷப லக்கணத்திற்கு யோகமே. ஆனால் கர்மம் செஞ்சாகணும் பாரி, தாய்க்கோ தந்தைக்கோ ஒரு கர்மம் செஞ்சாகணும். அந்த சனி திசையில தாய்க்கோ தந்தைக்கோ ஒரு கர்மம் பண்ணியாகணும். ஓகேவா? அடுத்தது மிதுன லக்கணம். 8க்கு 9க்கு உரியவராக போயிடுறார். எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதியும் போயிடுறாரு, தகப்பனை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகவும் போயிடுறாரு. அப்ப அந்த பாக்கியமெல்லாம் கொடுப்பாரு, ஆபத்தையும் கொடுத்துருவார். இந்த உடல் நிஜமல்ல, அடிபடும், காயம்படும், கை ஒடியும் கால் ஒடியும் அப்படிங்கிற ஒரு நிஜத்தையும் காட்டுவார். ஆனா ரொம்ப துன்பத்தை கொடுக்க மாட்டாரு மிதுன லக்னத்துக்கு, கவலைப்பட வேணாம். ஒரு 19 வருட பலன்கிறது இவர் வந்து தொழிலாளி தான், நல்லா புரிஞ்சுக்கணும். சனிங்கிறவர் ஒரு தொழிலாளி. 19 வருஷம் திசை நடத்தணும். தொழிலாளியோட சம்பளம் எவ்வளவு? அவ்வளவுதான் கணக்கு. தொழிலாளி திசை நடத்தினால் ஒரு வேலைக்கு போகலாம், நீ ஒரு நார்மலான சம்பளம் கிடைக்கும். ஓகேவா? இப்படிதான் ஓட வண்டி, வயிற்றுக்கு வாங்கி வாங்கிக்கலாம். சனி யோகத்தை கொடுக்கணும், அதியோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா மக்கள் செல்வாக்கை உண்டு பண்ணுவார். சனியுடைய ஒரு ஆதிக்கம் என்ன தெரியுமா? மக்கள் செல்வாக்கு. அதான் சனி. அப்படிதான் உயர்த்துவாரே தவிர இவரு கொடுக்க மாட்டார், நேரடியாக கொடுக்க மாட்டார். அது வேற வீடியோவில் போடுறேன். மிதுன லக்னத்துக்கு சனி யோகரே. அதே நேரத்தில் சில ஆபத்துகள், வண்டி வாகனங்கள், ஒரு மாதிரி தற்கொலை எண்ணம் ஏற்படுதல். அப்படி சனி தசையில் அதிகமாக தற்கொலை எண்ணம் ஏற்படும், அதை பார்த்துங்க. அதை தவிர்த்து வெளில வரணும். 19 வருஷம் எதுவுமே அவசரப்படக்கூடாது. பொறுமையாக நீங்கள் செயல்பட்டால் அந்த திசையை நீங்கள் ஓட்டலாம். இது இன்னொன்று, இது வந்து லக்னத்துக்கு தான் பலன் சொல்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது எந்தெந்த ராசியில் பிறந்து எந்தெந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்து உங்களுக்கு எந்த வயசில் இந்த திசை வருது, 45க்கு அப்புறம் வருதா, 60க்கு அப்புறம் வருதா, பிறக்கும் பொழுதே பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறக்கிறவங்களுக்கு சின்ன பிள்ளையிலே இந்த 19 வருஷம் வரைக்கும் சனி தசை தானே. அது வந்து பாதங்கள் இருக்குது. ஒருத்தருக்கு 8 வருஷமாக இருக்கலாம், ஒருத்தர் 7 வருஷமாக இருக்கலாம், ஒரு 16 வருஷமாக இருக்கலாம். முதல் பாதத்தில் பிறந்தவருக்கு அப்படிலாம் கணக்கு இருக்குது. அதெல்லாம் வேற அடுத்தடுத்த வீடியோவில் நான் தர்றேன் உங்களுக்கு. கடக லக்னம் 7 8 கூடியவராக போயிடுறார்.
ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி. களத்திரத்தை மனைவியை உங்களுக்கு கொடுத்தாகணும். மாரகஸ்தானத்துக்கும் அதிபதியாக போயிடுறாரு, மரணத்தையும் கொடுத்தாகணும் கடக லக்கணத்துக்கு. எட்டாம் அதிபதியாக போயிடுறாரு. இது ரெண்டு ஆதிபத்தியமும் சரியில்லை. கடக லக்கணத்துக்கு சனி தசை வந்துச்சுன்னா உடல்நிலையில கவனமா இருக்கணும் நீங்க. ஃபர்ஸ்ட் இரவு கண் விழிப்பதை முழுமையா நிப்பாட்டிடணும். 19 வருஷம் சனி தசை உங்களுக்கு ஆரம்பிச்சுன்னா கடக லக்கணத்துக்கு இரவுல கண் விழிப்பதை ஃபுல்லா நிறுத்திடணும். உடல்நிலையை பார்த்துக்கணும். அதிக ஆசை கொள்ளக்கூடாது. ஏன்னா 7 வந்து மனைவியை குறிக்கக்கூடியவர். மனைவிக்கு உடம்புல ஏதாவது பாதிப்பை கொடுப்பாரு. உங்களுக்கு கண்ட எட்டாம் அதிபதியும் வர்றாரு. ரெண்டு ஆதிபதி வந்து 7 மாரகஸ்தானத்துக்கும் ஏழாம் அதிபதிக்கு உண்டு, இப்போ பலன் உண்டு. அதனால உயிர் பயத்தை காட்டுவார். கடக லக்கணத்துக்கு பாதகாதிபதி மாரி எடுத்துக்க வேண்டியதுதான் நீங்கள். அதே நேரத்தில் அதை சனியை முழுமையாக கணிக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை தான் பார்க்கணும். மாரகம் உண்டு பண்ணுவாரா அப்படின்னு. மாரகம் என்றால் மரணம். கடக லக்கணம் சனி தசை நடந்தால் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி எப்படி இருக்கும் அப்படிங்கன்னு கேட்டுக்கலாம். கடக லக்கணத்துக்கு. சிம்ம லக்கணம் 6 7 வியாதி விரோதி கடன். 7 மனைவியை குறிக்க இடம், நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம், தொழில் பார்ட்னர்களை குறிக்கக்கூடிய இடம், எல்லாமே சிக்கல் பண்ணுவார். வியாதியை கொடுப்பாரு, விரோதியை கொடுப்பாரு, கடனை ஏற்படுத்தி விட்டுருவாரு, தொழில் பார்ட்னர்கள்ட்ட சிக்கல் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. தொழில் பார்ட்னரை நீங்கள் ஏமாத்துறதோ இல்லை தொழில் பார்ட்னர் உங்களை ஏமாத்துறதோ ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணிடுவார். அதனால சிம்ம லக்னத்துக்கு சனி தசை வரக்கூடாத தசை வந்தால் அமைதியாக இருந்து ஈஸ்வரனை வழிபட்டு நீங்கள் அந்த திசையை கழிக்க வேண்டும். ஓகேவா? கடனாளி ஆக்கி விட்டுருவார். வேற என்ன? கடனாளி ஆகி எத்தனை பேர் தூக்கு மாட்டி தொங்குறோம், பெருங்கடன் கொடுக்க முடியாம. அடுத்தது கன்னியா லக்னம். இந்த லக்னத்துக்கு 5 6 குருவராக போயிடுறார். பூர்வ புண்ணியா பணத்தையும் பயனையும் கொடுத்தாகணும், வியாதி விரோதி கடனையும் கொடுத்தாகணும். ரெண்டுமே செய்வார் அவர். போன ஜென்மத்தினுடைய பலன் நீ புண்ணிய பலன் பண்ணியிருந்தா அந்த ஜென்மத்தில் அதுக்கான பலனையும் கொடுப்பாரு, வியாதி விரோதி கடனையும் ஏற்படுத்தி விட்டுருவார். ஓகேவா? செய்யாம போக மாட்டார். சனி என்ன ஒரு அச்சம், எல்லாரும் அச்சமடைய வேண்டிய கோள் தான். முழு முழு பாவர், முக்கால் பாவர்லாம் கிடையாது, முழுமையான பாவக்கிரகம்.
மிதுன லக்கணம், ரிஷப லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், துலா லக்கணம் அண்டு கும்ப லக்கணம். இந்த லக்கணங்களுக்கு ஒரு ஓரளவு வலிக்காம அடிப்பார், அவ்வளோதான். அடிப்பார், ஆனால் வலிக்காம அடிப்பார், அவ்வளோதான். ஆனால் ரெண்டு ஏதாவது நண்பர்கள் அல்லவா? மிதுனமும் கன்னியும் நண்பர், நட்பு வீடு. ரிஷபமும் துலாமும் நட்பு வீடு. அவருக்கு தான் உச்ச பெறக்கூடிய வீடே வந்து துளாராசனம், தராசு இருக்கிற ராசனம். ராகு எப்படி கணிக்க முடியாதோ அது மாதிரி சனியும் அவ்வளோ சீக்கிரம் வந்து கணிக்க முடியாது. அதனால அது அனுபவம் ரொம்ப வேணும். அடுத்தது துலாம் லக்னம் 4 5க்கு கூடியவராக பெறுவார். சுகஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியாஸ்தானாதிபதி. துலா லக்னக்கு சனி தசை வந்துச்சுன்னா தன்னிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுப்பாரு சனி பகவான். வண்டி வாகனங்கள், புதிய வண்டி வாகனங்கள், மாடு கன்று, தன் ஆதிபத்தியத்தில் என்னென்ன இருக்கோ, நல்ல விளைச்சல், விவசாயம் வந்து நல்ல விளைச்சல், நல்ல புத்திரர்கள் எல்லாமே கொடுப்பார். கவலை கொள்ள வேண்டாம். துலா லக்னத்துக்கு சனி தசை யோக தசையே. அடுத்தது விருச்சகம் 3 4 பெறுறார். விருச்சக லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் ஆயிடுறார். அசட்டு துணிச்சலை கொடுத்துருவார் அந்த திசையில. பழைய வண்டி வாகனங்களை வாங்க வாங்க வச்சு அதை ரிப்பேர் பண்ணிட்டே உட்காந்துருப்பார். நிலப்புலன்களை வாங்க போவார், அதில் ஏதாவது வில்லங்கத்தை உண்டு பண்ணுவார். வண்டி வாகனம் வாங்கினா வேலை வச்சுக்கிட்டே இருக்கும். நிலப்புலம் வாங்கினா பத்திர பிரச்சனை வந்துடும். என்ன அவர் சும்மா இருக்க மாட்டார். ஏன்னா விருச்சக லக்கணத்துக்கு வந்து அவர் ஓரளவு பாவிதான். அதனால் விருச்சக லக்கணத்துக்கு ஒரு 35% பலன் உண்டு. பாக்கி 65% விருச்சக லக்கணத்துக்கார சனி தசை ஏற்பட்டுச்சுன்னா எல்லாமே உஷாராக இருக்கணும். எதில் உஷாராக இருக்கணும்னா நிலம் வீடு வாங்குதல், பத்திரங்களை, தாய் பத்திரங்களை முறையாக சரிபார்த்தல், ஒரு வாட்டி பல முறை சரிபார்த்தல், பழைய வாகனங்கள் வாங்காம புதிய வாகனங்கள் வாங்கிக்கிறது, உடல்நிலை கவனம், தாயார் உடல்நிலை கவனம், தாயார் உடம்பை பார்த்துக்கணும். நாலாவது தேதியாக பேர்ல சுகம், நேரத்துக்கு தூங்கணும், நேரத்துக்கு எந்திரிக்கணும், நேரத்துக்கு படுக்க போயிடணும். ஏன்னா சுகம் கெடும்.
உஷார் நிலை. அடுத்தது தனுசு லக்கணம். 2 3க்கு உள்ளதா போயிடுறாரு. தனஸ்தானாதிபதியா போயிடுறாரு, தைரிய வீரிய ஸ்தானாதிபதியா போயிடுறாரு. என்ன பண்ணுவாரு? தனுசு லக்னத்துக்கு இவர் பாவியும் அல்ல, நண்பரும் அல்ல, பகைவரும் அல்ல, கொடுப்பார் தனம். இவர் காரகத்தின் தகுந்தபடி என்ன கொடுக்கணுமோ கொடுப்பார். அதான் சொன்னல, ஒரு வேலை செய்யக்கூடிய நபர் வாங்கக்கூடிய சம்பளம் 500, அவர் கொடுத்தா அப்படின்னா என்ன எவ்வளோ கொடுப்பாருன்னு பார்த்துங்க. ஓகேவா? செய்வார். நல்ல மனதைரியத்தை உண்டு பண்ணுவார் உழைக்கிறதுக்கு. இளைய சகோதரன் இருந்தால் அவருக்கு மூலியமாக இவருக்கு ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கிற மாதிரி செய்வார். 2 3க்குரியா போயிடறாருல, பாதகம் இல்லை. தனுசு லக்னத்துக்கு சனி தசை பெரிய பாதகத்தை செஞ்சிடாரு. நல்ல ஓரளவு நல்ல திசையே. அடுத்தது மகர லக்னம், சொந்த வீடு. 1 2க்குள்ள போயிடுறாரு. அந்த ரெண்டாம் அதிபதியாக இருந்து தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுப்பாரு, நல்ல தனத்தை கொடுப்பாரு. சொந்த வீடு அல்லவா, நல்ல தனத்தை கொடுப்பாரு. அதுவும் உழைச்சி தான் சம்பாதிக்க சொல்லுவார். ஓகேவா? நல்ல குடும்பம், நல்ல தனம், நல்ல கண்ணுடைய ஒளி, நல்லா நல்ல கண் பார்வை, 2 கண்ணுக்குரியது, நல்ல உடல் பலம், நல்ல ஆன்மீகத்தில் வழி தேடுதல். லக்னம் ஆன்மீகம் அல்லவா, ஆன்மாவை தேடுதல். அப்போ அவர் திசை நடத்தும் போது ஆன்மாவை தேடுவார். நல்ல பலனே உண்டு மகர லக்னத்துக்கு. அடுத்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு 1 12க்கு அதிபதியாக போயிடுவார். லக்னாதிபதியும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான், மோட்சஸ்தானத்துக்கு அதிபதியாக போயிடுவார். அப்போ லக்னாதிப பலன் உள்ள பலனையும் செஞ்சாகணும் அவர். ஓகேவா? லக்னம், லக்னம்னா என்ன? 12 பாவத்திற்குரிய மொத்த இடம் தான் லக்னம். உன்னை, உன்னுடைய ஆன்மாவை, உன் உயிரை குறிக்கக்கூடிய இடம் தான் லக்னம். அப்ப நீ பிறப்பெடுத்தால் இந்த லக்னத்தில் பிறந்தால் உன்னுடைய குணாதிசயம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ வந்து கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதியும் அவரே, விரையாதிபதியும் அவரே. 2 ஆதிபத்தியம் பெற்று ரெண்டையுமே செய்வார். நல்ல உடல் பலம், மன வலிமை எல்லாத்தையும் கொடுப்பாரு. 12 பாவத்தையும் எடுத்து செய்யணும். லக்னாதிபதினால் 12 பாவத்தையும் எடுத்து செய்யணும். 12 பாவத்திலையும் உள்ளையும் நல்ல காசை கொடுப்பாரு, நல்ல ஒரு வீட்டை கொடுப்பாரு, நல்ல ஒரு சகோதரத்தை கொடுப்பாரு, உண்மையாக நடக்க வைப்பாரு. வெளியில நன்மதிப்பை மற்றவர்கள்ட்ட நன்மதிப்பை பெற சொல்லுவார், உழைச்சி வாழ சொல்லுவார்.
அதே போல் விரயத்தை உண்டு பண்ணுவார். மது அதிகமாக அருந்தி தூங்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை உண்டு பண்ணுவார். 12ஆம் அதிபதியாக போயிடுறாருல, அயன சயன ஸ்தானமாக போயிடுவார்ல, அதை ஏற்படுத்துவார். தூக்கமின்மை, அதுக்காக மருந்து மது குடித்தல், போதைக்கு அடிமையாகுதல் கொண்டு வந்துடுவார். அதனால ஒரு 50% பலன் எதிர்பார்க்கலாம் சனி பகவான்கிட்ட. சனி பகவான் திசை நடந்தால் ஒரு கர்மம் பண்ணி ஆகணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்தது மீன லக்னம். இது குருவினுடைய வீடு. 12 11 கூடியதாக போயிடுவார். லாபாதிபதி விரையாதிபதி. கொடுத்துட்டு புடுங்கிக்குவார், அவ்வளோதான். 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு திரும்பி 10 லட்ச ரூபா செலவாகிய சில செலவு கணக்கு சேர்த்துருவார். இவ்வளோதான் மீன லக்னத்துக்கு கொடுப்பார். லாபாதிபதி அல்லவா? மூத்த சகோதரனால் நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். மூத்த சகோதரியால் இவருக்கு ஆதாயம் ஏற்படும். இரண்டாவது திருமணமும் சனி பண்ணி வைப்பார். முத கல்யாணம் வேணாமா, சரி அது ஏதோ பிரிஞ்சு போச்சா, சரி ரெண்டாவது கல்யாணம் பண்ணி, ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைப்பார் சனி. 11 வந்து ரெண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். அப்போ அந்த இரு திசை நாதனே திசை நடத்தும் பொழுது அதுதான் ஏற்படுத்துவார். மீன லக்கணத்திற்கு யோகரும் அல்ல பாவரும் அல்ல, கொடுத்துட்டு வாங்கிக்குவார், அவ்வளோதான். நன்றி. எனது இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டை, எனக்கு நான் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக தான். நன்றி.